இப்போ நம்ம வந்திருக்கிறது சேலத்துலேருந்து நாமக்கல் போகிற வழியில் ராசிபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஸ்ரீ சாய்பவன் ஹைவே ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது பாருங்கள், புகை மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ அந்த கடை ஃப்ரண்ட் ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃப்ரண்ட் சைடில் எல்லாத்துலேயுமே மிஸ்டிங் சிஸ்டம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மிஸ்டிங் சிஸ்டத்தில் என்ன நன்மை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மிஸ்டிங் வந்து தமிழில் வந்து மூடு பனி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த மூடு பனி எங்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கலாம் அப்படின்னா, ஊட்டி கொடைக்கானல் போனவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மிஸ்ட்டு வந்து நம்ம மேலே படும். ஸோ அந்த மூடு பனி வந்து நம்ம மேலே படும்போது ஈரப்பதம், அதாவது சில்னஸ் வந்து ரொம்ப அழகாக ஃபீல் பண்ண முடியும் நம்மளால். ஸோ அந்த அதே சில்னஸை வந்து இங்கே இந்த மிஸ்டிங் சிஸ்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மிஸ்டில் இருந்து வர தண்ணி வந்து நம்ம மேலே வந்து படாது. ஆனால் அந்த ஈரப்பதத்தை மட்டும் நம்மளால் உணர முடியும். ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கிற எந்த ஒரு பொருள் மேலேயும் இந்த தண்ணி வந்து படியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மிஸ்டிங் சிஸ்டத்தை அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த மிஸ்டிங் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ஆல்ரெடி பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அதாவது electronics department, printing, paper industry, chemical industry, அப்புறம் டெக்ஸ்டைல்ஸு, வெஹிக்கிள் ப்ரொடக்ஷன், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியெல்லாம் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த மிஸ்டிங் சிஸ்டத்தை இந்த ஹோட்டல் ஓனர் வந்து அமைச்சிருக்காரு. இது ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இதை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இந்த மிஸ்டிங் சிஸ்டத்தில் யூஸ் பண்ணுற டே ஃபுல்லாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு டூ ஹண்ட்ரட் லிட்டர் வாட்டர் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க இங்கே. Okay, thank you.